அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், பெருக்கல் முறையில் இரநூத்தி அறுபத்தொம்போது இதிலிருந்து வின்னிங் வரலாம் நம் அப்படி சொல்லியிருந்தோம். ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஐநூற்றி அறுபத்தொன்று. ஆறாம் நம்பர் பி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. நண்பா, நம்ம தொடர்ந்து வின்னிங் கொடுத்துட்டு வரோம். தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்கள். மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் நானூற்றி எழுபத்தி ரெண்டு நம்பர் பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அறுபத்தி நாலு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அறுபத்தி நாலு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பத்தொம்பது ஜீரோ ஜீரோ எட்டு. இதில் முதலுக்கு நம்பர் இரநூத்தி பத்தொம்பது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பத்தொம்பது. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ பதினஞ்சு. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ பதினஞ்சு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ பதினஞ்சு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி எட்டு ஜீரோ. இதில் முதலுக்கு நம்பர் எழுநூற்றி எட்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எட்டு ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி இருபது. ஜீரோ பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி இருபது பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபது பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி முப்பத்தி நாலு இரநூத்தி நாற்பது. இதில் முதலுக்கு நம்பர் நானூற்றி முப்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பத்தி நாலு. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி முப்பத்தொம்போது தொள்ளாயிரத்தி நாலு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நானூற்றி முப்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பத்தொம்போது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி பதினெட்டு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பதினெட்டு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தி நாலு நானூற்றி தொண்ணூத்தாறு. இதில் முதலுக்கு ரொம்ப நம்பர் இரநூத்தி நாற்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி அறுபத்தாறு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ட்ரிபிள் சிக்ஸ் பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பதினாலு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதில் முதலுக்கு ரொம்ப நம்பர் முந்நூற்றி பதினாலு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பதினாலு. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி ஐம்பத்தொம்போது எழுநூற்றி இருபத்தெட்டு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நானூற்றி ஐம்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தொம்போது. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி நாற்பத்தொன்று. நாலாம் நம்பர் ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி நாற்பத்தொன்று பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தொன்று பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எட்டு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் இரநூத்தி எட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எட்டு. அடுத்து அறுநூற்றி அறுபத்தேழு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி அறுபத்தேழு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பதினாலு எட்நூற்றி இருபத்தி நாலு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் முந்நூற்றி பதினாலு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பதினாலு. இதில் ஒன்றாம் நம்பர் நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி பதினாலு. ஒன்றாம் நம்பர் ஏ போலியும் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. நாலாம் நம்பர் பி போலில் பாஸ் ஆயிருக்கு, சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. நூற்றி பதி நாற்பத்தி நாலு நூற்றி பதினாலு வின் ஆயிருக்கு. நூற்றி பதினாலு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி பதினாலு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி முப்பத்தெட்டு ஜீரோ எட்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் ஐநூற்றி முப்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தெட்டு. இதில் அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு அறுநூற்றி அம் ஐம்பத்தொன்று. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஏழு இரநூத்தி எழுபத்தி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் முந்நூற்றி ஏழு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஏழு. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி இருபத்தேழு. ஏழாம் நம்பர் பி போர்டில் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி இருபத்தேழு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தேழு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஏழு நூற்றி நாற்பத்தி நாலு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நூற்றி ஏழு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஏழு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ அடுத்து வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ நாற்பத்தாறு. ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ நாற்பத்தாறு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பத்தாறு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா அதாவது இரநூத்தி பதினேழு பன்னெண்டு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் இரநூத்தி பதினேழு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பதினேழு. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி பத்தொம்பது. ஒன்றாம் நம்பர் ஏ போலியும் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி பத்தொம்பது பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி பத்தொம்பது பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி அறுபத்தொன்று அறுபத்தெட்டு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் ஐநூற்றி அறுபத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபத்தொன்று. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி நாற்பது. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அதாவது ஏ ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி நாற்பது பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பது பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா அதாவது அறுநூற்றி அறுபது எண்பது. இதில் முதலுக்கு நம்பர் அறுநூற்றி அறுபது நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி அறுபது. அடுத்தது நூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி எண்பத்தஞ்சு இருபத்தெட்டு. இதில் முதலுக்கு நம்பர் ஐநூற்றி எண்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எண்பத்தஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி அறுபத்தாறு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அறுபத்தாறு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அறுபத்தொன்று ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதில் முதலுக்கு நம்பர் முந்நூற்றி அறுபத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தொன்று. ஆறாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஐநூற்றி அறுபத்தொன்று. ஆறாம் நம்பர் பி போலியும் ஒன்றாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. ஐநூற்றி அறுபத்தொன்று பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இன்றைக்கி பார்த்தோம்னா ஆறு ஒன்று ஒரு அருமையான வினிங் வந்திருக்கு. ஐநூற்றி அறுபத்தொன்று பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தி நாலு எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதில் முதலுக்கு நம்பர் இரநூத்தி அறுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தி நாலு. இதிலிருந்து முயற்சி செஞ்சு பாருங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நவம்பரில் பென்னி சார்ட் பார்க்க போகிறோம். பன்னெண்டாம் தேதி Karunya KR எழுநூற்றி பதினாலாவது இப்படி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். பென்னி சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ ஏழு நம்பர்கள் ஏபிசி போல் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்கறது பென்னி சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போல் வந்து ரெண்டு நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் பி போல் வந்து நாலு நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் சி போல் இன்னைக்கு ஈவினிங் கொடுத்துட்டாங்க, ரெண்டாம் நம்பர் ஏ போல் வந்து ஆறு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் பி போல் வந்து ரெண்டு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் சி போல் வந்து பதினாலு நாள் ஆச்சு, ஒன்று ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம், மூணாம் நம்பர் ஏ போல் வந்து இருபத்தேழு நாள் ஆச்சு, மூணு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும், மூணாம் நம்பர் பி போல் வந்து பதினாலு ஆச்சுன்னா ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம், மூணாம் நம்பர் சி போல் வந்து இருபத்தஞ்சு நாள் ஆச்சுன்னா அஞ்சு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும், நாலாம் நம்பர் ஏ வந்து பத்து நாள் ஆச்சுன்னா அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம், நாலாம் நம்பர் பி போல் வந்து மூணு நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் சி போல் வந்து ரெண்டு நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் ஏ போல் இன்னைக்கு ஈவினிங் கொடுத்துறாங்க, அஞ்சாம் நம்பர் பி போல் வந்து ஏழு நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் சி போல் வந்து எட்டு நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் ஏ போர்டு ஏழு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பி போர்டில் இன்னைக்கு வின்னிங் கொடுத்துருக்காங்க. ஆறாம் நம்பர் சி போர்டு ஒரு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ போர்டு ஒரு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி போர்டு பதினொரு நாள் ஆச்சு, நாலு நாள் ஆச்சு மாதம் பதினாறு. ஏழாம் நம்பர் பி போர்டு ஆறு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ போர்டு இருபத்தொன்னு நாள் ஆச்சுன்னு ஒரு ஒன்பது நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. எட்டாம் நம்பர் பி போர்டு இருபத்தி ரெண்டு நாள் ஆச்சுன்னு ஒரு எட்டு நாள் ஆச்சு ஒரு மாதம் ஆயிரு. எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து பன்னெண்டு நாள் ஆச்சு, மூணு நாள் ஆச்சு மாதம் பதினாறு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு பத்து நாள் ஆச்சு, அஞ்சு நாள் ஆச்சு மாதம் பதினாறு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு பத்தொன்பது நாள் ஆச்சுன்னு ஒரு பதினொன்று நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு நாலு நாள் ஆச்சு. ஜீரோ பத்தனா ஏ போர்டு அஞ்சு நாள் ஆச்சு. ஜீரோ பத்தனா பி போர்டு பதினெட்டு நாள் ஆச்சுன்னு ஒரு பன்னெண்டு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. ஜீரோ பத்தனா சி போர்டு மூணு ஆச்சு. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர், பி போர்டில் ஆறாம் நம்பர், சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர். அஞ்சு ஆறு ஒன்று. நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிட்டு இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராதுன்னு நம்மளுக்கு கூட வின்னிங் கொடுக்கலான்னு. இன்றைக்கி பார்த்தோம்னா அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க பன்னெண்டு நாள் கழிச்சு. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஐநூற்றி அறுபத்தி ஒன்று. சரிங்களா? அடுத்தது நேற்று என்ன பார்த்தீங்கன்னா நேற்று எழுநூற்றி அறுபத்தாறு கொடுத்துருந்தாங்க. நேற்று பி போர்டில் ஆறாம் நம்பர் வந்து அது அப்படியே தூக்கி இன்றைக்கி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள், ஆறுநூற்றி ஐம்பத்தொன்று இந்த நம்பரை அப்படியே மாற்றி ஐநூற்றி அறுபத்தொன்று அப்படியே மாற்றி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? ஏற்கனவே வந்த நம்பர் தான் திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு முன்னாடி ஐநூற்றி பதினெட்டு அஞ்சு ஒன்று பார்த்தீங்கன்னா ஏபி போர்டில் வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஏசி போர்டில் வந்திருக்கு. அடுத்தது ஜீரோ பதினஞ்சு ஒன்று அஞ்சு பிசி போர்டில் வந்திருக்கு பார்த்தீங்களா? கொடுத்த நம்பரை திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துட்டு வராங்க. மறுபடியும் என்ன நம்பர்கள் பெண்டிங் சார்ட் படி வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் மூணாம் நம்பர். அடுத்தது பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர், முயற்சி பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் பார்த்தீங்கன்னா அடுத்தது எட்டாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர், ஜீரோ. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர். சி போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர், மூணாம் நம்பர், எட்டாம் நம்பர். முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. நன்றி நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.